எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உலகின் முதல் சிவன் ஆலயம் என்று அழைக்கப்படுகிற ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள உத்திரகோசமங்கையில் அமைந்துள்ள மங்களநாதர் சுவாமி திருக்கோயில் அமைஞ்சிருக்காங்க. இது ரொம்பவுமே ஒரு சிறப்பு வாய்ந்த கோயிலாக சொல்லப்படுது. இது சிவபெருமானின் ஊர் என்றும் போற்றப்படுது. பிரம்மத்தி தோஷத்தை நீக்கக்கூடிய ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோயில் தோன்றுவதற்கு முன்னையே தோன்றிய ஆலயமாக சொல்லப்படுது. இதை மண் தோன்றிய போதே மங்கை தோன்றியது என்ற சொல்மொழியோட மூலமாக அறியப்படுது. உத்திரகோச மங்கை என்று தற்காலத்தில் அறியப்பட்டாலுமே இந்த கோயிலோட முழு பெயர் திரு உத்திரகோச மங்கை என்பதே ஆகும். இந்த உத்திரகோசை மங்கையோட சிறப்பை பற்றி பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் முதன் முதல்ல சிவன் ஆலயம் தோன்றியதாக சொல்லப்படுது. இந்த கோவிலோட சிறப்பு என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம முழு விவரமாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டில் ராமநாதபுரம் மாவட்டம் உத்திரகோசமங்கை என்னும் ஊரில் அமைந்துள்ள சிவன் கோயிலாகும். இங்கு மங்களசுவரி சமேத மங்களேஸ்வரர் சிவன் கோவில் என்று பிரபலமான இந்து கோயில்னு சொல்லப்படுது. 5.5 அடி உயரமும் முழுவதும் விலை மதிப்பிட முடியாத மரகத திருமேனி நடராஜர் ஆண்டு முழுவதுமே சந்தன காப்புல காட்சி தராராம். இந்த திருக்கோயிலில் உலகின் பழமையான சிவன் ஆலயம் என்றும் சொல்லப்படுது. மதுரை ராமநாதபுரம் நெடுஞ்சாலையில் பரமக்குடி, சத்திரக்குடி முதலியவற்றை தாண்டி ராமநாதபுரத்திற்கு சுமார் 10 கிலோமீட்டர் முன்பாகவே வலப்புறமாக பிரிந்து செல்லும் தூத்துக்குடி திருச்செந்தூர் சாலையில் சென்று இந்த ஊரை நம்ம அடைய முடியும். அதே மாதிரி இந்த ஊர் கோயிலில் உள்ள சிவபெருமானை திருவாசகம் 38 இடங்களில் குறிப்பிட்டு திருவாசக திருத்தலங்களில் ஒன்று என்ற பெருமையும் கொண்டதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலோட தலமரம் இலந்தை இலவந்தையை என்னும் சொல்லே மருவி இலந்தை என சொல்லப்படுது. இதனால் சங்ககால இலந்தவை பள்ளி இக்கால உத்திரகோசமங்கை என கருதப்படுகிறது. இந்த கோயிலில் மங்களநாதர் சுவாமி, மங்களேஸ்வரர் அம்மன் சன்னதிகளும், நடராஜர் சுயம்புலிங்கம், பைரவர், தட்சிணாமூர்த்தி பைரவர், சண்டேஸ்வரர், பாலபைரவர் உபசன்னதிகளும் அமைக்கப்பட்டிருக்காங்க. இந்த கோயில் குளம் உள்ளது. இந்த கோயிலில் 7 நிலை கொண்ட ராஜகோபுரம் உட்பட மொத்தம் 5 கோபுரங்கள் அமைக்கப்பட்டிருக்காங்க. உட்பிரகாரம் நுழையும் போதே அழகிய வேலைப்பாடுகளுடன் காணப்படும் யாளிகளில் 2 யாளிகள் வாயில் கல்லால் ஆன பந்தை கொண்டிருக்கிறது. கையை நுழைத்து இந்த பந்தை நகர்த்த முடியும். இந்த கோயிலோட முதன்மை திருக்கோயில் என்ற வகைப்பாட்டில் இந்து அறநிலைத்துறையின் கட்டுப்பாட்டில் இருக்குது. உலகோட முதல் சிவன் கோயில் இந்த கோயில்னு சொல்லப்படுது. சுமார் 7000 வருடங்களுக்கு முன்னாடியே இந்த சிவபெருமான் பிறந்த இடம் இந்த உத்திரகோச மங்கையில் தான் பிறந்தவர் என்று வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்லப்படுறாங்க. இந்த கோயிலில் காரணகம முறைப்படி வழிபாடு நடத்தப்படுகிறது. சித்திரை மார்கழி மாதம் 8ஆம் நாள் திருக்கல்யாணம், 9ஆம் நாள் தேர் திருவிழா, மார்கழி மாதம் ஆருத்ரா தரிசனம், திருவாதிரை முக்கிய திருவிழாவாக நடத்தப்படுவாங்க. மார்கழி திருவாதிரையில் அன்று ஒரு நாள் மட்டுமே நடராஜருக்கு சந்தன காப்பு முழுவதும் களையப்பட்டு இரவு அபிஷேகங்களை நடைபெறுகின்றன. சித்திரை மாதம் சித்திரை தேரோட்டம் சிறப்பாக நடைபெறும். இல்லை திருவிழாவாக நடைபெறுகிறது. காரணகம முறைப்படி வழிபாடு நடத்தப்படுவாங்க. இந்த ஆலயம் தினமுமே காலை 6 மணி முதல் பகல் 12 மணி வரையும், மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரைக்குமே பக்தர்கள் தரிசனம் செய்வதற்காக திறந்திருப்பதாக சொல்லப்படுது. உத்திரகோசமங்கை என்னும் தலம் சிதம்பரத்திற்கு அடுத்து நடராஜர் திருத்தலங்களில் முக்கியமான தலங்களில் ஒன்றாக சொல்லப்படுது. ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ளது உத்திரகோசமங்கை என்னும் புண்ணிய திருத்தலமாக சொல்லப்படுது. இந்த மாவட்டத்தில் உள்ள ராமேஸ்வரம் முதலான முக்கிய தலங்களில் இந்த தலமும் குறிப்பிடத்தக்கது. புராணமும் பின்னணி பிணைந்த அற்புதமான இந்த தலம் குறித்து ஏராளமான தகவல்கள் சுவாரஸ்யமாக சொல்லப்படுது. உத்திரகோச மங்கையில் உள்ள மூலவர் சுயம்புலிங்கம் சுமார் 3000 வருடங்களுக்கு முந்தையது என்று ஆய்வாளர்கள் சொல்லப்படுறாங்க. சுமார் 200 ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள இந்த ஆலயத்திற்கு ஏராளமான நிலங்களும் ஆடுகளும் மன்னர் வழங்கி திருப்பணிகள் செய்ததாக சொல்லப்படுது. கல்வெட்டு குறிப்புகளாக பார்க்கப்படுறோம். அது மட்டும் இல்லாமல் உத்திரகோச மங்கையிலேயே சிவபெருமானோட சொந்த ஊர் என்று பெருமையாக சொல்லலாம். மதுரை மற்றும் மதுரையை சுற்றிலும் சிவனார் ஏராளமான திருவிளையாடல் புராணங்களை நிகழ்த்தினார். திருவிளையாடல் புராணத்தில் வரும் வலை வீசி மீன் பிடித்த படலம் இந்த தலத்தில் தான் நடந்தது என்று வரலாற்று ஆய்வாளர்களும் சொல்லப்படுது. உத்திரகோசமங்கை கோயிலில் முக்கிய திருப்பணிகளை பாண்டிய மன்னர்களே செஞ்சதாக சொல்லப்படுறாங்க. பாண்டிய மன்னர்கள் ஆட்சி அதிகாரத்தில் சிறந்து இருந்தபோது அவர்களோட தலைநகரமாக சிறிது காலத்துக்கு உத்திரகோச மங்கையாக இருந்தது. இந்த தலமானது தட்சிண கபிலாயம், சதுர்வேதி மங்கலம், இலந்தி கைப்பள்ளி, பக்திரிஷா சேத்திரம், பிரம்மபுரம், விக்யாபுரம், மங்களபுரி, பத்மசயன சத்திரம், ஆதி சிதம்பரம் என பல பெயர்களாலும் அழைக்கப்பட்டு இருக்காங்க. என்னும் அதற்கான கல்வெட்டுகளும் ஓலைச்சுவடிகளும் இந்த பெயர்களை கொண்டு அழைக்கப்படுவதாக சொல்லப்படுது. மூலவருக்கு மங்களநாதர் என்னும் திருநாமம், மங்களேஸ்வரர் காட்சி கொடுத்த நாயகர், பிரளயேஸ்வரர் என்றும் அழைக்கப்படுறாங்க. அம்பாள் மங்களேஸ்வரி மங்களாம்பிகை, சுந்தரநாயகி என அழைக்கப்படுறாங்க. ஸ்ரீ மங்களேஸ்வரியை போற்றும் வகையில் வாதா சுப்பிரமணியம் பிள்ளை என்பவர் பிள்ளை தமிழ் பாடினார். 1901ஆம் ஆண்டு வெளியான அந்த நூல் 1956இல் மறுபதிப்பும் செய்யப்பட்டு வெளியிடப்பட்டிருக்காங்க. ஸ்ரீராமர் வழிபட்ட ராமேஸ்வரம் இந்த மாவட்டத்தில் உள்ளது. ராவணனை கொன்ற தோஷத்தில் இருந்தும் பாவத்தில் இருந்தும் விமோசனம் செய்வதற்காக ராமேஸ்வரத்தில் வழிபட்டார் என சொல்லப்படுது. இந்த ஆலயத்தின் தலபுராணம் இங்கே உத்திரகோசமங்கையில் உள்ள கல்வெட்டுகளில் ராவணின் மனைவி மண்டோதரி என்ற பெயர் இடம் பெற்றிருக்காக சொல்லப்படுது. எனவே இந்த தலம் ராமாயண காலத்தையே கல்வெட்டு என கருதப்படுகிறது. இந்த தலத்தில் வேதவியாசர், காகபுஜண்டர், மிருகண்ட முனிவர், வனாசுரன், மயன், மாணிக்கவாசகர், அருணகிரிநாதர் ஆகியோர் வழிபட்டு ஈசன் அருள் பேறு பெற்றதாக சொல்லப்படுது. சிதம்பரத்தை போலவே இங்கேயும் நடராஜர் பெருமாள் தான் விசேஷமாக சொல்லப்படுது. இங்கே உள்ள பஞ்சலோக நடராஜர் மிகவும் வித்தியாசமானதாக சொல்லப்படுது. இவர் வலதுபுறம் ஆண்கள் ஆடும் தாண்டவமும் இடதுபுறம் பெண்கள் ஆடும் நளினான கவலைப்படைகளாக உள்ளார். இந்த விக்கிர திருமேனியையும் கல்வெட்டு குறிப்புகளையும் பார்க்கும்போது நடராஜர் சிலையும் தொன்மையானது என சொல்லப்படுது. அதே மாதிரி கோயில் வாசலில் விநாயக பெருமானும் முருகப்பெருமானும் இடம் மாறியுள்ள இருக்காங்க என்பது வித்தியாசமான அமைப்பாக அமைக்கப்பட்டிருக்காங்க. அதே போல் முருகனுக்கு வாகனமான யானை அமைச்சிருக்காங்க. முருகப்பெருமானுக்கு இந்திரன் தனது ஐராவரத்தை இந்த தலத்தில் அளித்தான் என்று ஆதி சிதம்பர மகாத்மியம் எனும் புராணதமான நூல் விவரிப்பதை சுட்டி காட்டியிருக்காங்க. சங்க இலக்கியத்தில் குறிப்பிடும் இலவந்தியை பள்ளி என்பது உத்திரகோஷ மங்கையை குறிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மாணிக்க வாசகருக்கு உருவ காட்சி தந்த சிறப்பு கொண்ட தலம் என்னும் பெருமையும் உத்திரகோச மங்கைக்கு உண்டு. இலந்தை மரத்தடியில் எழுந்தருளிய மங்கை பெருமான் என்று சிவனார் போற்றப்படுகிறது என்பதையும் ஆய்வாளர்கள் தெரிவிக்கிறாங்க. இந்த தலத்தில் சுவாமியை அம்பாள் அனுதினமும் பூஜை செய்வதற்காக ஐதீகம். சொக்கலிங்க பெருமான் பரமதர் மகளாக சபித்த பின் சாப விமோசனம் செய்து அம்பாளை மணந்து கொண்டு இந்த தலத்திலேயே அம்பாளுக்கு வேத பொருளை உபதேசம் செய்து பின்னர் அம்பிகையுடன் மதுரைக்கு வந்ததாக மதுரை புராணங்கள் சொல்லப்படுது. குறிப்பிட்ட காலம் வரை இந்த தலம் ஆதிசைவர்கள் வசம் இருந்ததாம். பிறகு ராமநாதபுரம் ராஜாவிடம் ஒப்படைக்கப்பட்டு விட்டது. அது முதல் இன்று வரை ராமநாதபுரம் சமஸ்தான ஆளுமைக்கு உட்பட்டதாக இருந்து வந்ததாக இதற்கு சொல்லப்படுது.
பொதுவாகவே தாளம்பூவை பூஜைக்கு சேர்க்கவே மாட்டாங்க. ஆனால் இங்கே பிரதோஷத்தன்னைக்கு தாளம்பூ வைத்து வழிபடுவதாக சொல்லப்படுது. இந்த கோயிலில் சிவனாருக்கும் அம்பாளுக்கும் தாளம்பூ மாலை சாத்தி வழங்கினால் தோஷங்கள் நீங்குவதற்காக சொல்லப்படுது. தடைப்பட்ட திருமணம் அனைத்துமே கைகூடி வரும். இங்கு ஆதிகாலத்து வராகி கோயில் இருக்குது. இங்கு ஒவ்வொரு வெள்ளி, செவ்வாய், ஞாயிறு தினங்களில் ராகு காலத்தில் வராகியை வழிபட்டால் தீராத பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கும். திருமண தடை போன்றவை விலகும். ஆக அந்த காலத்திலேயே வராகி வழிபாடு இங்கே இருந்திருக்கிறது என சொல்லப்படுகிறது. இங்கு அனைவருமே சென்று அவரோட அருளை பெறுங்க. இந்த உத்திரகோசமங்கை கோயிலுக்கு சென்றால் அனைத்துமே நல்லதாகவே நடக்கும். இந்த வீடியோவில் நம்ம உத்திரகோச மங்கையை பற்றி பார்த்தங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையுங்க. அதே மாதிரி உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். All views, thank you.